Welcome to AK home kitchen. இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட் ரெசிபியான பாதுஷா தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற பாதுஷா டேஸ்ட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு உள்ளே பாகலாம் ஊறி டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா பாதுஷா கடையில் வாங்குறது போலவே இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் நான் வந்து 1 கப் மைதா மாவு சேர்த்துருக்கேன். நான் ஒரு கப்புக்கான அளவு தான் கரெக்டாக சொல்லிகிட்ருக்கேன். இதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் நல்லா ஊற்றிக்கோங்க. அதே போல் தயிரும் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற நெய் அப்புறம் வந்து தயிர் இது ரெண்டுமே போதுமானது இந்த மாவு பிசைகிறதுக்கு. பத்தலைன்னா கொஞ்சமாக பால் இல்லைனா வந்து தண்ணி, ரெண்டுத்தில் உங்களுக்கு எது கம்ஃபர்ட்டோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நெய்க்கு பதிலாக பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாவே இருக்கும். நம்ம நெய் சேர்த்துருக்கிறதுனால மாவு நல்லா சாஃப்டாக வரும். நம்ம பிசைஞ்சு ஊற வைக்கக்குள்ளே நல்லா மாவு கொஞ்சம் கெட்டியாக வந்து கொஞ்சம் அழுத்தமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாலாம் மாவு பிசையக்கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஊற்றுன தயிரும் நெய்யும் வந்து பத்தலைன்ற பட்சத்தில் தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைனா பால் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி வந்து லைட்டாக தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கோங்க மாவை. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற விடுங்க. நம்ம சக்கரை பாவு ரெடி பண்ணுற நேரம் அது ஊறினாலே போதும். மாவுங்க பாருங்கள், உள்ளே நல்லா லேயராக வருதுல்ல, இதுதான் வந்து மாவு வந்து கன்சிஸ்டன்சி நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாவு நல்லா இப்போ வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ சக்கரை பாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து 1 கப் சுகர் எடுத்திருக்கேன். இது வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சிங்கனாலே போதும், கரெக்டாக இருக்கும். நல்லா கொதிச்சு வந்துருக்கிற நேரத்தில் நான் 2 ஏலக்காயும் கொஞ்சமாக குங்குமப்பூவும் தட்டி இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சக்கரை பாவு வந்து ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு கொதிக்க விடணும். நம்ம ஒரு கம்பி பதத்துக்கு கொஞ்சம் முன்னாடி நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து ஒரு கம்பி பதம் வந்து 2 கம்பி பதம் ஆகிடுச்சுன்னா சக்கரை பாவு வந்து ரொம்ப கட்டியான மாதிரி ஆகிடும். உங்களுக்கு அது வந்து அப்புறம் ஊறக்குள்ளே பாதுஷாக்குள்ளே ஃபுல்லாக வந்து பாகு ஊறாது. இங்கே பாருங்கள், லைட்டாக பிசு பிசுப்பாக லைட்டாக விடுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் கட்டியாக வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பாதுஷாக்குள்ளே ஜீரா பாவு ஒழுங்காக ஊறாது, அதனால தான். இப்போ ஆஃப் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ மாவு வந்து கொஞ்சம் நல்லா பெசரி கொடுத்து நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாகிடுச்சு பாருங்கள். நம்ம நல்லா கட்டியாக அழுத்தமாக தான் பிசைஞ்சு வச்சுருந்தோம். இந்த அளவுக்கு வந்து சாஃப்ட்னஸ் கொடுத்துருக்கு. நம்ம நெய் சேர்க்குறோம்ல, அதனால் இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் கொடுத்து மாவு நல்லாவே இருக்கும். எனக்கு வந்து 1 கப் மைதா மாவுக்கு வந்து ஒரு 10 உருண்டை வந்துச்சு.
இது எல்லாத்தையும் நம்ம இப்போ பாதுஷா ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கலாம். கையில் வச்சு லைட்டாக சாஃப்டாகவே நீங்கள் உருட்டுங்க, ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டாதீங்க. ஏன்னா வந்து ரொம்ப அழுத்தமாக உருட்டக்கூடாது, சாஃப்டாக உருட்டினீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், மேலே லேயர் லேயராக தெரியுது பாருங்கள். இப்போ நடுவில் ஒரு ஹோல்ஸ் மாதிரி விட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஜென்டிலாக நீங்கள் உருட்டுங்க, ரொம்பலாம் ஹார்டாக வந்து அழுத்தி உருட்டணும்னு அவசியம் கிடையாது. இப்போ எல்லா உருண்டையும் நம்ம அழகாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சேர்த்துட்டு எண்ணெய் வந்து லேசாக அப்படியே இந்த சூடு லேசாக தான் வரும். பாருங்கள், நான் சேர்க்குறேன் பாருங்கள். எண்ணெய் வந்து இன்னும் ரொம்ப சூடே வரல, அந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துடணும். ஏன்னா இது வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் வேக விடணும். எக்காரணம் கொண்டும் அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் நீங்கள் வைக்கவே கூடாது. எண்ணெய் ஊற்றுனதுலேருந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு பாதுஷா சேர்த்துட்டு கடைசி வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சே தான் நீங்கள் வேக விடணும். அப்போ தான் உள்ளேயும் நல்லா வெந்து நல்லா பெருசாகி வரும். நீங்கள் இப்போ நான் போடுறதுக்கும் அது குக்காகி கடைசியாக முடிக்கிறப்ப எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெளில வந்து செவந்துடும், ஆனால் உள்ளே வந்து வேகாது. அப்போ வந்து மாவு மாவாகவே இருக்கும். அந்த ஜீரா பாவு உள்ளே ஒழுங்காக ஏறாது, உள்ளே வந்து குழ குழன்னு இருக்கும். இப்போ லேசாக பின்பக்கம் வெந்ததுக்கப்புறம் லைட்டாக திருப்பி விடலாம். மெதுவாக திருப்பி விடுங்க, கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம். உடனே திருப்பி விடக்கூடாது. இப்போ ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு மறுபக்கமும் நல்லா வேக விடுங்க. நம்ம போடக்குள்ளே இருந்த சைஸுக்கும் இப்போ எண்ணெயில் கொஞ்சம் பொரிஞ்சு அது வர சைஸுக்கும் உங்களுக்கே வித்தியாசம் நல்லா தெரியும். எக்காரணம் கொண்டு அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆனாலே போதும், ரொம்பவும் கலர் சேஞ்ச் ஆக வேணாம். இப்போ நம்ம சூட்டோடய எடுத்து ஜீரா பாவில் போட்டு நம்ம எடுத்துடலாம். ஜீரா பாவும் அதுமாரி கொஞ்சம் வந்து ஹீட்டாகவே தான் இருக்கணும், ரொம்பவும் வந்து ஆறிடக்கூடாது. கரெக்டாக இருக்கும். நீங்கள் அது போடுறதுக்கும் ஜீரா பாவு வந்து ஒரு அரை சூட்டில் இருக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அப்படி ஆறிடுச்சுன்னா லைட்டாக சூடு மட்டும் பண்ணிக்கங்க ஜீரா பாவில், அப்போ தான் டக்குன்னு இறங்கும் உங்களுக்கு. இப்போ ஒரு 2 நிமிஷம் நீங்கள் ஜீரா பாவில் இந்த பாதுஷாவை போட்டு எடுத்திங்கனாலே போதும், நல்லா வந்து ஊறிடும்.
ரொம்ப நேரம்லாம் இதை ஊறணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். இங்கே பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நம்ம ஃபஸ்ட்டு போட்டதுக்கும் இப்போ வந்து அது நல்லா ஜீரா பாவில் ஊறி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறதுக்கு உங்களுக்கே தெரியும். இப்போ இதை எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். டேஸ்ட்டு கடையில் வாங்குகிற பாதுஷா டேஸ்ட்லேயே அப்படியே இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த தீபாவளிக்கு நீங்களும் ஸ்வீட் செஞ்சு வீட்டில் அசத்துங்க. பிடிச்சதா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.